21 மாவட்டங்கள்ல இன்றைக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு முழுவதுமாக இந்த தீவிரமான மிக கனமழை முதல் அதி கனமழை இன்று முதல் தொடங்குகிறது. நேற்றைக்கும் நிறைய மாவட்டத்துல மழை பதிவாகியது. இன்னும் சரிவர சில மாவட்டங்கள்ல மழை பெய்யலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்று முதல் அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு பெரும்பாலும் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதி கனமழையாக இருக்கும். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க. தயவு செய்து எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க, எதனாலன்னு தெரியல. நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தான் நிறைய தீவிரமான மிக கனமழை, அதி கனமழைலாம் இருக்கு. நீங்க தேதிகள் தெரிஞ்சுக்கணும். எந்தெந்த தேதியில மழை வரும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து தப்பிச்சிடலாம். எவ்வளவு மழை வந்தாலும் எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் சுலபமாக தப்பிக்க முடியும். எப்போ அப்படின்னா அது வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு தெரியணும். அப்போ மட்டும்தான் அந்த மழையிலிருந்து நம்ம தப்ப முடியும். அதற்காக தான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்பு அப்படிங்கிறது நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, உங்க கமெண்ட்டுக்கெல்லாம் நம்ம ரிப்ளை பண்றோம். மறக்காம ஒரு லைக்கை போட்டு விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. எதனாலங்க இப்படி ஒரு மழை வந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல? நல்லா தானே இருந்துச்சு, வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்தது, தாங்க முடியாம இருந்தோம், மழை வரணும்னு கேட்டோம். இப்போ எதனால இப்போ திடீர்னு இவ்வளவு மழை பொழிவு அப்படின்னா, தென் தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்குங்க. இதன் காரணமாக மட்டும்தான் இப்போ மழை பொழிவுங்கிறது பதிவாயிட்டு இருக்கு. அப்படியா, அப்போ புயல்னு சொன்னாங்க, புயல் வரலையா தமிழ்நாட்டுல அப்படின்னா புயல் வரல. தமிழ்நாட்டிற்கு புயல் கிடையாதுங்கிறத ஏற்கனவே நம்ம அறிவிப்புகள்ல கொடுத்திருந்தோம். புயல் உருவாகும், ஆனால் மழை மட்டும்தான் நமக்கு, காற்றினால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. புயல் பொறுத்தவரை வடக்கு மற்றும் வடகிழக்கு திசை நோக்கி நகரும். அதாவது மியான்மர் பகுதிகளுக்கு செல்லலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கு. கண்டிப்பாக அது ஒரு சூறாவளி புயலாக மாறும். தமிழ்நாட்டிற்கு எந்த பாதிப்பும் இல்லை, ஆனா மழை மட்டும் நமக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. பருவமழை தொடங்கியாச்சு. தென்மேற்கு பருவமழை பத்தி ரொம்ப நாள் பேசிக்கிட்டே இருந்தோம். எப்படா இந்த பருவமழை தொடங்கும், எப்பதான் இந்த மழை வரும் அப்படின்னு சொல்லி நம்ம காத்துக்கிட்டு இருந்தோம். இன்னும் ஒரு 3 நாள் போனதுக்கு அப்புறம் பாருங்க, எப்படா இந்த மழை முடியும்னு சொல்ற அளவுக்கு மழை பொழிவு தமிழ்நாட்டுல காத்துக்கிட்டு இருக்கு. மிக கனமழை, அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு கிட்டத்தட்ட 12 மாவட்டத்திற்கு மேலாக இந்த அதி கனமழையினுடைய தாக்கம் இருக்கும். 2 பகுதிகள் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒன்று டெல்டா மாவட்டங்கள், இன்னொன்று மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். அப்போ இந்த 2 பகுதிகளும் தான் அதிகப்படியான மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. நாகை மாவட்டங்கள் எடுத்துக்கோங்க. நாகை மாவட்டத்துல இப்போ படிப்படியாக மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு.
15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்ப்புகள் உண்டு. சில இடங்கள்ல அதற்கும் மேலாகவும் நமக்கு பதிவாகும். நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை இந்த 3 மாவட்டங்களும் தீவிரமான மழையில நமக்கு சிக்கி தவிக்கும் அடுத்து வரும் 3 நாட்களுக்கு. இங்க ஒரு பக்கம் இருந்தாலும் அதே போல மேற்கு தொடர்ச்சியில நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளும் மிக கடுமையான மழை பொழிவுல மாட்டி முழிக்குங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த 8 மாவட்டங்கள் தான் ரொம்ப ரொம்ப கடுமையான ஆபத்துகள்ல சிக்கி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். 21 மாவட்டங்கள் அப்படிங்கிறது வந்து கனம் முதல் மிக கனமழை தான் பெரும்பாலும் இருக்கும். அதுல ஒரு 6 முதல் 12 மாவட்டங்கள் வரைக்கும் மிக கனமழையிலிருந்து அதி கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துரும். சரி, எங்கெல்லாம் இந்த அதி கனமழை, அதாவது இயல்புக்கும் அதிகமான மழை பொழிவுகள் ஒரே நாள்ல வந்து கொட்டி தீர்க்கிறதுனால தான் இது அதி கனமழைன்னு சொல்றோம். ஒரு 10 சென்டிமீட்டர் மழையை 10 நாளா ஒரு ஒரு சென்டிமீட்டர் பெய்தால் அது லேசான மழை தான். ஆனா ஒரே நாள்ல நமக்கு வந்து 25 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர் பெய்யும் பொழுதுதான் அது அதி கனமழை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட மழை பொழிவு ஒரு குறுகிய நேரத்துல அதிக மழை கொடுக்கக்கூடியதுதான் இந்த அதி கனமழை. எங்கெல்லாம் வரப்போகுது அப்படின்னா நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, குந்தா, உதகமண்டலத்துல இந்த மழை வந்து ரொம்ப தீவிரமா இருக்கும். கோத்தகிரி, குன்னூர்ல கூட நல்ல மழை பதிவானது. தொடர்ச்சியாக மழை இருக்கும் நீலகிரியில. அதுக்காக தான் சுற்றுலா போகாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு 3லிருந்து 4 நாட்கள் நம்ம வந்து போக வேணாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். நீலகிரி தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எந்த பகுதிகளுக்கும், கொடைக்கானலாக இருந்தாலும் தயவு செய்து போகாதீங்க ஒரு 4 நாட்களுக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி எடுத்துக்கோங்க. வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இந்த இடத்துல நமக்கு வந்து அதி கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். தென்காசி மாவட்டங்கள் பார்த்தோம் அப்படின்னா புளியங்குடி, கடையநல்லூர், செங்கோட்டை இந்த இடத்துல நமக்கு தீவிரமான கனமழை முதல் மிக கனமழை காத்திருக்கு. சில பேர் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, அதாவது மழை வருகிறது, அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஓய்வு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஒரு 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் தான் மழை வருது, நாள் முழுவதும் மழை வருமா? கண்டிப்பாக நாள் முழுவதும் மழை உண்டு. பருவமழையே தொடங்கியாச்சு. இதுக்கப்புறம் உங்க ஆட்டம்தான். நம்ம தேனி, தென்காசி, கன்னியாகுமரிலாம் பொதுவாக நம்ம தென்மேற்கு பருவமழையில தான் அதிக மழை கிடைக்கும். எப்படி நமக்கு வடகிழக்கு பருவமழை நவம்பர் டிசம்பர்ல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் சொல்றோமோ அதே மாதிரி இந்த தென்மேற்கு பருவமழையில அடிக்கடி சொல்லக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி தான். இந்த தென்மேற்கு பருவமழையில கூடுதல் மழையை நீங்க பார்க்க போறீங்க. ஒரு ஆரம்பமாவே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுருச்சு தென்காசி, குற்றாலம் போன்ற அருவிகள்ல. அருவிகள்ல மட்டும்தான் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை பார்த்தீங்க. இன்னும் நமக்கு மாவட்டம் முழுவதும் கடுமையான மழை பொழிவு காத்திருக்கு. கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க தென்காசியில. கன்னியாகுமரி மாவட்டங்கள் திற்பரப்பு அணை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பேச்சிப்பாறை, புத்தன் அணை எல்லா இடங்களுக்கும் நீர்மட்டம் உயரும், கடுமையான வெள்ளப்பெருக்கும் ஏற்பட போகுது. அதி கனமழை எங்கெல்லாம் வரப்போகுதுங்கிறத பார்த்தோம். இன்னொரு பக்கம் இங்க ஒரு புறம் நம்ம இருந்தாலுமே கூட திருநெல்வேலி மாவட்டங்களில் அதி கனமழை எச்சரிக்கை.
திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, ஆலங்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம் இங்கெல்லாம் நமக்கு வந்து மிக கனமழையிலிருந்து அதி கனமழைங்கிறது பதிவாகும். மற்றபடி தூத்துக்குடி, மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம் இங்கெல்லாம் வந்து பெரும்பாலும் கனமழையாக எதிர்பாருங்க. இப்போ மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் அதிக மழை கிடைக்குங்கிறத பார்த்தோம். இதோடு சேர்த்து டெல்டாவிலும் மிக கனமழையானது பதிவாகிறோம். மயிலாடுதுறை, நாகை, புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. தென் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மிக கனமழைங்கிறது தீவிரமாகும். இப்போ அதிக கனமழை எந்தெந்த மாவட்டத்திற்கு வருங்கிறத ஒரு பட்டியல் பார்த்தோம். இந்த இடத்துல முக்கியமா இந்த பகுதிகளுக்கு அதிக கனமழைங்கிறது வந்துடும். இதை தவிர்த்து மீதமுள்ள மாவட்டங்களில் பெரும்பாலும் கனமழையா இருக்கும். இப்போ மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி எடுத்துக்கோங்க, திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, பழனி, ஒட்டஞ்சத்திரம், கொடைக்கானல்லாம் மிக கனமழைக்கான தீவிரம் ரொம்பவே அதிகமாக பதிவாகும். ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்களாக இருந்தாலும், தென் மாவட்டங்களாக இருந்தாலும், டெல்டா பகுதியாக இருந்தாலும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் இந்த கனமழைங்கிறது தீவிரமாக தான் செய்யும். அதுல விருதுநகர்லேருந்து சொல்லியிருந்தாங்க, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி போன்ற பகுதியில் நாங்கள் இன்னும் எத்தனை நாட்கள் மழை வந்து பதிவாகும். ஏன்னா அவங்க தொடர்ச்சியாக மழை பொழிவு விருதுநகர்ல வந்து வந்து கொண்டே தான் இருக்கு, கனமழை பெய்து கொண்டே தான் இருக்கு. கேட்டிருந்தாங்க, இன்னும் ஒரு 3 நாட்களுக்கு நீங்க மழை எதிர்பாருங்க, விட்டு விட்டு கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும், மிக கனமழைக்கான வாய்ப்பும் விருதுநகர்ல இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், சில சமயங்களில் கனமழை வெளுத்து வாங்கி விட்டு போயிடும். அதனால மழை வந்து சில சமயங்கள்ல பெய்வதற்கான அறிகுறியே இருக்காது. பார்த்தா வானம் மேகமூட்டம் கூட இல்லாம உங்களுக்கு வந்து மழை பெய்வதற்கான அறிகுறி கூட இல்லாம இருக்கும். ஆனா சட்டென்று மேகக்கூட்டங்கள் கூடி உங்களுக்கு மிக கனமழையும் அதி கனமழையும் கொடுத்துட்டு போயிடும். அதனால தான் இன்னும் ஒரு 3 நாட்கள் இந்த 24ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க அப்படிங்கிற தகவலை சொல்லிக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கு வந்து 21 மாவட்டத்திற்கும் மேலாக மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. தென் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழைங்கிறது பெரும்பாலான பகுதிகளில் பதிவாகிறோம். மதுரை உட்பட நகர பகுதிகள், மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டத்திலும் கனமழை வெளுக்கும். அடுத்ததாக உள் மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம். நேற்றைக்கு மாலை நேரங்களில் மழை தொடங்கிச்சுங்க. இப்போ திருவண்ணாமலை மாவட்டங்கள்லாம் அதிகப்படியான மழை வந்து வந்திருக்கு. திருவண்ணாமலை பற்றிலாம் பேச மாட்டீங்களா அப்படிலாம் கமெண்ட்ல கேட்குறீங்க. திருவண்ணாமலை பற்றி நம்ம தினமும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஜமுனா மருத்தூர்ல 12 சென்டிமீட்டர் முதலிடம் திருவண்ணாமலை மாவட்டம் தான் முதலிடம் தமிழ்நாட்டில் அதிக மழை பொழிவுல கடந்த 24 மணி நேரத்தில் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஜமுனா மருத்தூர்ல 12 சென்டிமீட்டர் மழைங்க. சொல்லிட்டே இருந்தோம், திருவண்ணாமலை பகுதிகள் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். மழை எங்கெல்லாம் பெய்யலையோ அங்கதான் நமக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக மழையே பெய்யாம ஏமாற்றி கொண்டு வந்த நிலையில பல இடங்கள்ல பலத்த மழை வெளுத்து வாங்கியிருக்கு. ஜமுனா மருத்தூர், செங்கம் பகுதிகள், போலூர் இந்த இடத்துலலாம் திருவண்ணாமலையில அருமையான மழை பதிவாயிருக்கு. இன்னும் மழை தீவிரமடையும். திருவண்ணாமலையில இன்னும் சில இடங்கள்ல எங்களுக்கு இன்னும் மழை போதவில்லைன்னு வர போட்டிருக்காங்க. மழை வரும். இன்னும் 3 நாள் நமக்கு நேரங்கள் இருக்கு. கண்டிப்பா பெய்யாத பகுதிகளுக்கும் திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர்ல நல்ல மழைங்க. 10 சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு நேற்றைக்கு மட்டும்.
கடந்த 24 மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டர், அதாவது நேற்று காலை நிலவரப்படி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நேற்று மாலை மற்றும் இரவு நேரங்களில் பெய்த மழை அளவை இன்று மாலை நம்ம பார்த்துடலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் 12 சென்டிமீட்டர் மழை பொழிவெல்லாம் பார்த்தோம். திருப்பத்தூர்ல 10 சென்டிமீட்டர் பாருங்க. அப்போ உள் மாவட்டங்கள்ல எந்த அளவிற்கு மழை தீவிரமாயிருக்குன்னு, எங்கெல்லாம் மழை குறைவாக இருந்துச்சுன்னு நம்ம பார்த்தோமோ அங்கெல்லாம் மழை தீவிரம் ரொம்பவே அதிகமாக தாங்க பதிவாயிருக்கு. இன்னும் எங்கெங்க மாவட்டத்தில் உங்களுடைய மழை பொழிவுகள் இன்னும் சரிவர இல்லைன்னு சொல்றீங்களோ, இன்றைக்கு நாளை மற்றும் நாளை மறுநாள்ல இந்த கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்த்துரும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் வட தமிழக கடலோர மாவட்டங்கள். அதற்கு முன்னாடி திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரிலாம் பேசிட்டு அதுக்கப்புறம் கடலோர மாவட்டத்துக்குள்ள போகலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் நமக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சேலம் மாவட்டம் ஆத்தூர், தலைவாசல், வாழப்பாடி, சின்ன சேலம், அதுக்கப்புறம் தம்பம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சேலம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி மேட்டூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புண்டு. நாமக்கல், ராசிபுரம், கரூர், பஞ்சப்பட்டி இந்த இடங்கள்லாம் நல்ல ஒரு மழை எதிர்பாருங்க. நிச்சயம் ஒரு கனமழை கிடைக்கும், நம்பிக்கையோடு இருங்க. திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் ஏற்கனவே நல்ல மழை பொழிவு தீவிரமாகவே தான் பதிவாகிட்டு இருக்கு. ஆனால் சில பேர் வந்து இன்னும் திருப்பூர் மாவட்டத்தில் மழையே வரலன்னு வேற சொல்லிட்டு இருக்கீங்க. திருப்பூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் நமக்கு கனமழைங்கிறது தீவிரமாகி இருக்கு. தீவிரமாகாமல் இல்லை, நம்ம கிட்ட எத்தனை சென்டிமீட்டர் எந்த பகுதிகளில் மழை பதிவாகி இருக்குங்கிறது முதற்கொண்டு நம்ம கிட்ட இருக்கு. ஆனாலும் திருப்பூர்ல பகுதியாக தான் எங்களுக்கு வந்து மழை வந்திருக்கு, எங்களுக்கு இன்னும் சில இடங்கள்ல மழை வரலை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க. மாவட்டம் முழுவதும் மழை தீவிரமடையும். ஈரோடு மாவட்டத்திலும் பரவலாக நமக்கு மழை அதிகரிச்சிருக்கு. போன மாசத்துலாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஏப்ரல் மற்றும் மார்ச் மாதத்துலலாம் எந்த மாதிரியான வானிலை இருந்துச்சுன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அதை பார்க்கும் பொழுது இந்த அளவிற்கு நமக்கு தமிழ்நாட்டில் மழை வந்து பெய்திருக்கு. அதுவும் கூடுதல் மழையே வந்து சில மாவட்டத்துல பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் 3 நாட்கள், சரியா 3 நாட்கள் இருக்கு. இந்த 3 நாட்களுக்குள்ள 100% தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் அனைத்து பகுதிகளுக்கும் இந்த தீவிரமான மழை அப்படிங்கிறது பதிவாகிருங்க. தொடர்ந்து நம்ம பேசலாம். இந்த கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்கள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் கனமழை தீவிரமாகும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் பத்தி கொஞ்சம் பேசுங்க ப்ரோ, ஏன்னா எங்க ஊருக்கெல்லாம் மழை வருமா வராதான்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்க வந்து நமக்கு பலத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு லேசான மழை, மிதமான மழை தான் சென்னையில பார்த்திருப்பீங்க. அவ்வப்போது சாரல் மழை வந்திருக்கும், அவ்வளவுதானே தவிர மற்றபடி சென்னை வந்து வெள்ளத்துல மூழ்கிற அளவுக்குலாம் பெருசா மழை எதுவும் பார்த்திருக்க மாட்டீங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள்ல இந்த கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. மிக கனமழையோ அதி கனமழையோ சென்னைக்கு கிடையாது, கனமழை மட்டும் இருக்கும்.
வரக்கூடிய இந்த 3 நாளும் விட்டு விட்டு பரவலாக அவ்வப்போது மட்டும் மழை எதிர்பாருங்க. 24 மணி நேரமும் சென்னையில மழை கிடையாது. சில நேரங்களில் மட்டும்தான் உங்களுக்கு மழை இருக்கும். திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம், திருவள்ளூர்ல மழை இல்லை மழை இல்லைன்னு புலம்பிட்டே இருக்காங்க. நம்மளும் அதை தான் சொல்றோம், மழை இல்லை. திருவள்ளூர் மாவட்டத்துல வானம் ஓரளவு மேகமூட்டமாக தான் இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் வானம் மேகமூட்டங்கள். சில சமயங்களில் பரவலாக விட்டு விட்டு பகுதியான கனமழைங்கிறது தீவிரமாகும். எல்லா இடங்களுக்குமே மிக கனமழை வராது இந்த இடங்கள் பொறுத்தவரை. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. ஆனால் மழையெல்லாம் இருக்கு. மழை இல்லாம அப்படியே வந்து சென்னையை வறட்சியா விட்டுட்டுலாம் போகாது. தென்மேற்கு பருவமழையில சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல நல்ல ஒரு தீவிரமான மழை இருக்கு. அப்படிலாம் ஒன்றும் வறட்சியா விட்டுட்டுலாம் போகாது, கவலைப்படாதீங்க. அந்த அளவுக்குலாம் நமக்கு மழை இல்லாமலாம் கிடையாது. மழை வரும், போதுமான மழை பொழிவுகள் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு கொடுக்கும். இப்பதான் பருவமழையும் தொடங்கியிருக்கு. படிப்படியாக அனைத்து மாவட்டத்திற்கும் மழை முன்னேறும். அடுத்து வரும் 3 தினங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் பலத்த மழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்கிரும். இந்த மே 24 வரைக்கும் தான் நம்ம டைம் கொடுத்துருக்குறோம். அந்த டைம்குள்ள கிட்டத்தட்ட நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களுக்கும் தீவிரமான மழை பொழிவு பதிவாகிறோம். அதுக்கப்புறம் மே 25ஆம் தேதியிலிருந்து மழை மொத்தமாக குறைய வாய்ப்பு இருக்கு. மே 25, 26லேருந்து படிப்படியாக மழை தீவிரம் குறைந்து இந்த மேற்கு தொடர்ச்சியில மட்டும் மழை வரும். மற்ற இடங்கள்ல சரியாக நம்ம மழையை வந்து பார்க்க முடியாது. அதனால தான் நம்ம தேதிகள் வந்து ஒவ்வொரு முறையும் வானிலை அறிவிப்புல சொல்லும் போது நம்ம தேதிகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். மறக்காம இந்த டேட்லாம் நோட் பண்ணிக்கோங்கன்ட்டு. நிறைய பேர் என்ன தேதி சொல்றோம், எந்த தேதியில மழை வரும்னு சொல்றோங்கிறத அதை மட்டும் கேட்கவே மாட்டுறாங்க. கரெக்டாக மழை வரணுங்கிறத மட்டும் பார்த்துட்டு அந்த தேதியிலே நீங்க வந்து மழை எதிர்பார்க்கிறது தவறு. அதனால ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் எந்தெந்த தேதிகள் அறிவிக்கிறோங்கிறத தெளிவாக புரிஞ்சிக்கணும். ஏன்னா இப்போ நமக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் 21, 22, 23 இந்த 3 நாட்கள் 72 மணி நேரம் நீங்க டைம் கொடுக்கலாம். மழைக்கு வந்து இவ்வளவு நாள் நீங்க பொறுத்துக்கிட்டீங்க, ஒரு 72 மணி நேரம் காத்திருங்க. உங்க மாவட்டத்துல மழை பொழிவு தீவிரமடையும். அதை நீங்களே வந்து கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுவீங்க. நேற்று இரவு நேரங்கள்ல மழை பெய்தது, பகல் நேரங்கள்ல மழை பெய்தது, கொட்டி தீர்த்தது, மழைக்கான அறிகுறியே இல்லை, ஆனா திடீரென்று மழை வந்து பெய்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த 72 மணி நேரத்துக்குள்ள கமெண்ட் செக்ஷன்ல எல்லா மாவட்டங்களும் கமெண்ட்ல வந்துடும், எங்க ஊர்ல மழை பதிவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 3 நாட்கள் தான், அதுக்கப்புறம் நமக்கு மழை சற்று குறையக்கூடும். ஆகவே தொடர்ந்து நம்ம எதிர்பார்ப்போம், அனைத்து மாவட்டத்திற்கும் நல்ல ஒரு மழை கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் இனி வரும் நாட்களிலும் பெரும் மழையை நம்ம வந்து பார்க்க முடியும். தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் சிறப்பான மழை வாய்ப்புகள். கடந்த 24 மணி நேரத்துல எவ்வளவு மழை வந்து பதிவாகியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பேசணுங்க. திருவண்ணாமலை மாவட்டத்துல 12 சென்டிமீட்டர், ஏற்கனவே இப்போ சொன்னது போலதான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் 12 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. திருப்பத்தூர் மாவட்டத்துல 10 சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியிருக்கு. கன்னியாகுமரியில 10 சென்டிமீட்டர். கன்னியாகுமரிலாம் மிக மோசமான மழை பொழிவு.
வரும் நாட்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அந்த அளவுக்கு மழைக்கான வாய்ப்பு கன்னியாகுமரியில இருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டத்துல 7 சென்டிமீட்டர் மழையானது இருக்கு. கோவை மாவட்டத்துல 7 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. இன்னும் அதிகரிக்கும், இன்னும் தீவிரமாகும். 15 சென்டிமீட்டருக்கு மேலாக மேற்கு தொடர்ச்சியில பதிவாகக்கூடும். விட்டு விட்டு கனமழை எதிர்பாருங்க. தொடர்ச்சியாக இப்போ தென்மேற்கு பருவமழையெல்லாம் தீவிரமாக இருக்குங்கிறனால கேரளா, கர்நாடகாவில் ரெட் அலர்ட் அங்கேயும் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு மட்டும் ரெட் அலர்ட் கிடையாது, கேரளாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம கர்நாடகா மாநிலங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு, கேரளா கர்நாடகாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து பாருங்க, நிறைய மாநிலங்களில் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்காவது பரவாயில்ல, ஒரு குறைந்தது ஒரு 15லேருந்து 20 சென்டிமீட்டர் மழையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கேரளாவிலலாம் வந்து 30, 35 சென்டிமீட்டருக்கு மேலே மழை, ரொம்ப ரொம்ப கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது கேரளாவில். அந்த அளவிற்கு மழை வந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். கர்நாடகா மாநிலங்களிலும் அதிக அளவு மழை பெய்கிறதுனால மேட்டூருக்கு நீர் வரத்து வந்து ரொம்ப அதிகரிக்கும். நிறைய விவசாயிகள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, மேட்டூருக்குலாம் தண்ணி வருமாங்க, இந்த வருஷமாவது நாங்கள் வந்து எதிர்பார்க்கலாமா? நிச்சயமாக மேட்டூருக்கு நீர் வரத்து இந்த வருஷம் நமக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். கர்நாடகா மாநிலங்களில் அதீத கனமழை வரைக்கும் பதிவாகிறதுனால மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு வந்து நிச்சயம் அதிகரிக்கக்கூடும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.